தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதிய தோஸ்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. ஆமேன். அன்பான ஆண்டவரே, இதோ இந்த காலை வேளையிலே உம்மை போற்றுகின்றோம். நீர் எங்கள் மீது வைத்துள்ள அளவு கடந்த அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவே, ஒவ்வொரு நாளும் எங்களை பராமரித்து தீயோனிடமிருந்து பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றீர். நன்றி அப்பா. ஆண்டவரே, உமது அன்பிலிருந்து நாங்களாக விலகி சென்ற ஒவ்வொரு நொடி பொழுதுக்காகவும் மனவருந்தி மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. என் தேவனே, சாத்தானின் சோதனைகள் எல்லாம் வழிகளிலும் எங்களை வந்தடைகிறது. இதிலிருந்து எங்களை காப்பாற்றும். உமக்கு சான்று பகர்கின்ற பிள்ளைகளாக வாழ்ந்து இறுதியில் உம்மிடம் வந்து சேர எங்களுக்கு அருள் புரிய வேண்டுமாய் உம்மை மன்றாடுகின்றோம் அப்பா. ஏசுமரி சூசையே, என் இருதயத்தையும் ஆத்துமத்தையும் உங்களிடம் ஒப்படைக்கின்றேன். ஆமேன். அம்மா மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ். ஆமென்.